பாம்புகள் தொடர்பில் வந்து நீங்கள் அனைவருமே வந்து நிறைய கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பாக அந்த கதைகளில் பல நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது நடைமுறைக்கு முரணானதாக நிறைய மூட நம்பிக்கைகள் சார்ந்ததாக அந்த கதைகள் இருக்கின்றன. இன்னும் சில கதைகள் வந்து மத நம்பிக்கைகளோடு இணைந்ததாக இருக்கின்றது. அந்த நம்பிக்கைகளை, அந்த கதைகளை நம்புகின்ற மிக பெருமளவான மக்கள் வந்து நம்முடைய சமூகத்திலே நம்மை சூழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே யாருடைய நம்பிக்கையை கேலி கூத்தாகுகின்ற அல்லது நகைக்கின்ற பதிவல்ல இந்த பதிவு. இந்தியாவிலே இந்த பாம்பு தொடர்பிலே ஒரு சர்ச்சை ஒன்று இப்போ அண்மைய நாட்களிலே எழும்பி இருக்கின்றது. குறிப்பாக 40 நாட்களிலே வந்து ஒரு நபரை, ஒரு இளைஞரை வந்து 7 தடவைகள் பாம்பு கடித்திருப்பதாக கூறப்படுகின்றது. தேடி தேடி அவரை வாரத்திலே சனிக்கிழமை தோறும் அவரை அந்த பாம்பு கடிப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் என்ன? இந்த சம்பவம் உண்மையிலேயே இடம்பெற்றதா? இந்த சம்பவம் நடைபெற்ற உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலே வந்து இந்த பாம்பு தொடர்ச்சியாக கடிக்கின்ற சம்பவம் தொடர்பிலே என்ன பேசுகின்றார்கள், அது குறித்து அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த நிபுணர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்பதை பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவுடைய பிரதான விடயம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZ Tamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளை போவோம். கடைசி வரைக்கும் சில சில விஷயங்கள் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். கட்டாயம் முழுமையாக பாருங்க, நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ச்சியாக முழுமையான வீடியோ பதிவுகளை போவோம். இந்தியாவிலே உத்தரப்பிரதேஷ் மாநிலத்திலே வந்து விஜய்பூர் என்கின்ற ஒரு கிராமத்திலே தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே விகாஸ் தூபே என்கின்ற இளைஞர், அதாவது 24 வயதான இளைஞரை வந்து வாரத்திலே ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் பாம்பு தேடி தேடி கடிப்பதாக கூறப்படுகின்றது. சுமார் 40 நாட்களிலே வந்து அவரை 7 தடவைகள் பாம்பு கடித்திருப்பதாக கூறப்படுகின்றது. 7 தடவையும் அவர் பாம்பு கடித்த போது அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று திரும்பி இருக்கின்றார். அந்த பாம்பு கடியினாலே அவருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட்டிருக்கவில்லை. இதுதான் முக்கியமான விடயம். இந்த நிலைமையிலே அவர் தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற போது பாம்பு கடித்ததா என்று கேட்டால் சற்று அமானுஷ்யமாகவும் இருக்கலாம். அவர் எங்கு சென்றாலும் அவர் தொடர்ச்சியாக தன்னை சனிக்கிழமைகளிலே பாம்பு கடிக்கின்ற சூழலிலே அவர் அயல் வீடுகளிலே, உறவினர் வீடுகளிலே என்று வேறு வேறு பிரதேசங்களிலே சென்று தங்கியிருந்த போதும் அவரை குறிப்பிட்ட அந்த சனிக்கிழமைகளிலே பாம்பு கடிப்பதாக கூறப்படுகின்றது.
குறிப்பாக நம்முடைய, நான் முன்னரே குறிப்பிட்டது போன்று நம்முடைய சமூகத்திலே வந்து அல்லது நாங்கள் வாழ்கின்ற சூழலிலே வந்து குறிப்பாக முக்கியமாக ஒரு கதை இருக்கின்றது. என்னவென்று சொல்லி சொன்னால், பாம்புகள் பழிவாங்கும். பாம்புகள் பழிவாங்குமா இல்லையா என்பது குறித்தெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அதை பற்றி பேச விளையவும் இல்லை. ஆனால் இந்த விகாஷ் தூபே என்கின்ற நபரை வந்து பாம்பு தொடர்ச்சியாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை எங்கிருந்தாலும் தேடி கடித்து விடுவதாக கூறப்படுகின்றது. இதனுடைய உண்மை தன்மை என்ன என்பது குறித்து ஆராய்வதற்கு முன்னால் வந்து அந்த கிராமத்திலே வாழ்கின்ற மக்கள் இந்த விகாஷ் தூபே என்பவர் ஒரு பாம்புகளுக்கு குற்றம் இழைத்து விட்டதாகவும், அதனால் தான் இவரை பிரதி சனிக்கிழமைகள் தோறும் பாம்பு தேடி கடிப்பதாகவும் அவரை கொல்லாமல் விடாது என்றும் வதந்தியை கிளப்பி இருக்கிறார்கள். வதந்தி கிளப்புவதிலே மனிதர்கள் மிக பிரபலமானவர்கள் என்பது எல்லாருக்குமே தெரிந்த விடயம். இந்த நிலைமையிலே வந்து விகாஷ் தூபே வந்து தொடர்ச்சியாக பாம்பு கடிக்கு இலக்கான சூழலிலே அந்த தன்னுடைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கின்ற தன்னுடைய கிராமத்தை உள்ளடக்கி இருக்கின்ற தன்னுடைய மாவட்டத்தை சேர்ந்த அந்த மாவட்ட ஆட்சியரிடம் போய் அவர் உதவி கேட்டிருக்கின்றார். தான் தொடர்ச்சியாக பாம்பு கடிக்கு இலக்கான நிலைமையிலே அதற்கான சிகிச்சை பெறுவதற்காக அதிகளவான பணத்தை செலவிட்டதாகவும், அந்த பணத்தை ஈடுகட்டுவதற்காகவும் எதிர்காலத்தில் இவ்வாறு பாம்புகள் கடித்தால் தனக்கு நிதியுதவி கட்டாயம் தேவை என்றும் ஆட்சியரை நாடி உதவி கோரியிருக்கின்றார். இந்த நிலைமையிலே அந்த ஆட்சியர் வந்து 3 மருத்துவர்கள் கொண்ட குழுவை வந்து அமைத்திருக்கின்றார். இந்த விடயம் என்ன, இந்த விடயத்தின் பின்னால் உண்மை இருக்கின்றதா என்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக 3 வைத்தியர்கள் கொண்ட குழுவை வந்து அந்த மாவட்டத்துக்கான ஆட்சியர் அமைத்திருக்கின்றார். அந்த மூன்று பேர் கொண்ட வைத்தியர் குழுவிலே வந்து இடம்பெற்றிருக்கின்ற ஒரு வைத்தியர் தான் ரஜீவ் நயன் கிரி என்ற அவருடைய பெயர் வந்து ரஜீவ் நயன் கிரி என்பது அவருடைய பெயர். அந்த மருத்துவர் இந்த விகாஷ் தூபேயை கூப்பிட்டு, நீங்கள் ஏன் பாம்பு கடிக்கு இலக்கானால் ஏன் தனியார் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற வேண்டும், நீங்கள் நேரடியாக அரசு மருத்துவமனைக்கு சென்று நீங்கள் இலவசமாக சிகிச்சை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் வழிப்படுத்தி இருப்பதோடு அவர் கூறுகின்றார், இந்த சம்பவம் உண்மைதானா என்பது குறித்து தங்களுக்கு நிரந்தரமாக ஒரு சந்தேகம் எழுந்துள்ளதாகவும், மேலும் இந்த நபர் வந்து விகாஸ் தூபே என்கின்ற நபர் வந்து பாம்பு கடிக்கு இலக்காகி வைத்தியசாலைக்கு சென்று உடனடியாகவே சிகிச்சை பெற்று திரும்புகின்ற சூழலிலே வந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கின்ற வைத்தியர்கள், அவர்களுடைய வைத்தியர்களுடைய திறமைகள் தொடர்பிலே நாங்கள் ஆராய வேண்டி இருக்கின்றது என்று அந்த வைத்தியர் குறிப்பிடுகின்றார். மேலும் இந்தியாவினுடைய வைல்ட் லைஃப் அதிகாரி சத்யநாராயணன் குறிப்பிடுகின்றார், இந்தியாவிலே உத்தரப்பிரதேஷ் மாநிலம் வந்து இந்த இவ்வாறான பாம்புகளை மையப்படுத்திய மூட நம்பிக்கைகள், மத நம்பிக்கைகள் மற்றும் சில கட்டுக்கதைகளுக்கு மிக பிரபலமான பிரதேசம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலைமையிலே விகாஸ் தூபேயை பிரதி சனிக்கிழமைகளில் உண்மையிலேயே பாம்பு கடிக்கின்றதா அல்லது அவர் வேறு விதமாக பிரபல்யம் தேடுவதற்கான பொய்களை கூறுகின்றாரா என்பது குறித்தெல்லாம் உண்மையான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை என்று சொல்லி சொன்னால் அந்த அவருடைய கருத்து தொடர்பாக அவர் கூறுகின்ற விடயம் தொடர்பாக தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக இந்திய ஊடகங்களூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே வந்து இது மட்டுமல்ல முதல் சம்பவம். ஏற்கனவே 1995ஆம் ஆண்டிலே அலிகார் பிஷோவா என்கின்ற கிராமத்திலே, உத்தரப்பிரதேச மாநிலத்திலே இருக்கின்ற ஒரு கிராமத்திலே விவசாயி ஒருவர் 1995ஆம் ஆண்டிலே தன்னுடைய உழவு இயந்திரத்திலே சென்று கொண்டிருந்த போது இரண்டு பாம்புகளை அதனுடைய சக்கரத்தில் நசுக்கி கொன்று விட்டார். இந்த சம்பவம் நடைபெற்றதுக்கு பின்னர் வந்து அந்த பிரதேசத்திலே அந்த ஊரிலே வந்து இடம்பெற்ற விவசாய நடவடிக்கைகளிலே வந்து அங்கே விளைந்த பயிர்களிலே வந்து பாம்புகளுடைய தோலை போன்று கோடுகள் வந்து ஏற்பட்டதாகவும், இந்த விவசாயி உழவு இயந்திர சக்கரத்திலே நசுக்கி கொன்ற இரண்டு பாம்புகளுடைய ஆவிகள் தான் அந்த பயிர்களிலே அந்த கோடுகளை போடுவதாக அங்கே மிக பிரபலமான ஒரு கதை தோன்றியது. பின்னர் அலிகார் முஸ்லீம் பல்கலைக்கழகத்தினுடைய தாவரவியல் துறை அந்த விடயத்தை ஆராய்ந்து அது உண்மையிலே ஒரு வைரஸ் தொற்று என்பதை கண்டுபிடித்த பின்னர் தான் வந்து அந்த மூட நம்பிக்கைகள் இல்லாமல் போனது. ஆனால் அது நிரூபிக்கப்படுவதற்கு முன்னர் வந்து அங்கே நிறைய பரிகார பூஜைகள் உட்பட அங்கே நிறைய விடயங்கள் நடந்து முடிந்திருந்ததாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய ஹாத்ரஸ் என்கின்ற பிரதேசத்திலே, அதாவது கிராமத்திலே வந்து ஒரு பெண்ணொருவர் வந்து அவர் பாம்போடு மிக தீவிரமான காதல் கொண்டதாகவும், அந்த பாம்பு தினசரி வந்து அவரை பாசமாக தீண்டிவிட்டு அல்லது கொத்திவிட்டு போவதாகவும், ஆனால் விஷத்தை கக்குவதில்லை என்றும் ஒரு மிக தீவிரமான மற்றும் இந்திய அளவிலே மிக பிரபலமான ஒரு கதை தோன்றியது. ஆனால் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது அவரை ஒரு முறை கொத்தியது ஒரு விஷமற்ற பாம்பு என்றும், அவர் தன்னை பிரபலப்படுத்துவதற்காக அந்த விடயத்தை, அந்த பொய்யை வந்து பரப்பினார் என்றும் நிரூபிக்கப்பட்டது. இந்த நிலைமையிலே இப்போது விகாஸ் தூபேயினுடைய கருத்து அல்லது அவருடைய கதை வந்து மிக பிரபலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக 40 நாட்களிலே 7 முறை தேடி தேடி எங்கு சென்றாலும் ஒரு நபரை பாம்பு கொத்துவது என்பது சற்று நமக்கே அச்சமூட்டுகின்ற கதையாக இருந்தாலும் கூட இது உண்மை என்று நிரூபிப்பதற்கான முயற்சிகள் அங்கே விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் இந்த விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுகளோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.